இன்றைக்கி வீடியோ வந்து கேள்வி எதுவும் இல்லை, நம்மளாக தான் சொல்ல போகிறோம். நடந்த சம்பவம் அல்லது பல இடத்துல நடந்துக்கிட்டு இருக்கிற சம்பவம், இந்த சம்பவத்தை வீடியோவாக போடலான்னு. அதாவது வீடியோவோட டைட்டிலை சொல்லிடுறேன், அப்புறம் மேற்கொண்டு வீடியோ பார்க்கலாமான்றது முடிவு பண்ணிக்கலாம். நீங்கள் திருமண பொருத்தம் பார்க்குறாங்க, ஜாதகம் பார்க்குறோம் இல்லையா, திருமண பொருத்தம். ஸோ அந்த திருமண பொருத்தத்தில் பொய் கூடாது அப்படிங்கிறது தான் இன்றைய வீடியோ. இப்போது ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி நான் ஜோதிடம் பார்க்க ஆரம்பித்த காலத்தில், அதாவது ஆராய்ச்சியெல்லாம் ஒரு 10 வருஷம் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் ஜோதிடம் பார்க்குற காலத்தில் 2001 2002 இந்த காலம். அந்த நேரத்தில் எங்கள் அப்பாவுக்கு ஒரு ஃப்ரெண்டு இருந்தார். அவர் என்ன பண்ணுற வேலை என்னன்னா, ஃப்ரெண்டில் தெரிஞ்சவர், அவர் என்ன செய்வார்னா அந்த வரன் அமைச்சு கொடுக்குற வேலை பார்ப்பார். வதுக்களுக்கு வரனும் வரன்களுக்கு வதுவும் அமைத்து கொடுக்கும் வேலையை செய்து கொண்டிருந்தார். அப்போ நான் இந்த மாதிரி ஜாதகம் பார்க்குறதுனால தெரிஞ்ச பையனாச்சேன்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட வந்து பொருத்தெல்லாம் பார்ப்பார். அது மாதிரி இருக்கும்போது ஒரு நாள் என்ன பண்ணார், இந்த ஜாதகத்துக்கு செவ்வாய் தோஷம் தெரியுது, அது இல்லாத மாதிரி வேறு ஜாதகம் எழுதி கொடுங்கன்னு கேட்டேன். எண்ணிக்கையை மாற்றி போட்டு எழுதி கொடுங்கன்னு கேட்டார். அல்லது லக்னத்தை மாற்றி போட்டு கொடுங்க, இல்லை செவ்வாயை மாற்றி போட்டு கொடுங்க, எது பண்ணால் தெரியாதோ அது மாதிரி பண்ணி கொடுங்கன்னு கேட்டார். இந்த 2000த்துல 2000 ரூபா பணம் தரத்துக்கு இருந்தார். நான் அதை செய்ய மாட்டேன்னு சொன்னேன். செய்ய மாட்டேன், அது பண்ண முடியாது, வேணான்னு சொன்னேன். அவர் என்ன பண்ணார், 200-300 ரூபாய்க்கெலாம் இது வரைக்கும் செஞ்சுக்கிட்டு இருந்தானுங்க, நானே நிறைய பண்ணிட்டேன், ஏதோ நீ வந்து ஃப்ரெண்டோட பிள்ளையாச்சேன்னு நீயும் சம்பாதிப்பேன்ற தந்து கொடுக்குறேன் நான், நீ செய்ய வேண்டியது தானே அப்படின்னு சொல்கிறார். நம்ம அந்த மாதிரிலாம் செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை துரத்திட்டோம். இதை ஏன் முன்னாடி சொல்கிறேன் அப்படின்னா, அவங்க ஒரு தொழில் ரீதியாக அந்த பாவத்தை செய்கிறார். அவர் இருக்கட்டும், ஒரு தொழில் ரீதியாக பாவத்தை செய்கிறாங்கன்னா இப்போ இந்த ஏதாவது ஒரு தத்துவத்தை நடுவில் சொல்லிடணும் நம்ம, அப்போ தான் வீடியோ டைம் எடுக்கும். அதாவது பிச்சை எடுக்கிற நிலமை வந்தாலும் ஈனத்தனமான வேலையை செய்யக்கூடாது. சிறைக்கு போகிற நிலமை வந்தாலும், ஏதாவது சிறைக்கெல்லாம் போகிற அளவுக்கு ஒரு மோசமான சூழ்நிலை வந்தாலும் பாவ செயலை செய்யக்கூடாது.
மரணமே நேரும் என்றாலும் அறவழி மீறக்கூடாது. யாருமே செய்யக்கூடாது. முக்கியமாக ஆன்மீக துறையில் இருக்கிறவங்க செய்யவே கூடாது. நான் சொன்னது சராசரி மனுஷனே செய்யக்கூடாது. நம்ம ஆன்மீகத்துறையை தேர்ந்தெடுத்து வந்திருக்கிறோம். ஏன் ஆன்மீகத்துறையை தேர்ந்தெடுத்து வந்திருக்கிறோம் அப்படின்னா, வாழ்க்கையில் பற்பல பிரச்சனைகளெல்லாம் சந்தித்து அதை ஒரு ஆட்சி, அதாவது என்ன சொன்னோம், நம்ம ஆன்மீகத்துறையில் இறங்கியிருக்கிறோம். ஆன்மீகத்துறைக்கு வரும்போது என்ன பண்ணுவோன்னா, வெறும் பக்தியோடு இருந்து வர்றதில்ல. ஜோதிடத்துக்கு வரும்போது என்ன ஆகும்னாக்கா, பலவிதமான ஆராய்ச்சி பண்ணிட்டு வருவாங்க. இது வாழ்க்கையில் துன்பங்களோ கஷ்டங்களோ அல்லது நடக்காத காரியம் ஏன் நடக்குது நடக்குதுன்னு சொல்லிட்டு யோசிச்சோ சிந்திச்சோ இப்படிலாம் தான் வந்து இந்த துறைக்கே வர்றது. அப்போ கர்ம நம்பிக்கை அதிகமாக இருக்கணும். யாருக்கு அதிகமாக இருக்கணும்? கர்மாவை பற்றியான நம்பிக்கை ஞானிகளுக்கு இருக்கிற மாதிரி அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய ஜோதிடர்களுக்கு கண்டிப்பாக அந்த கர்மாவை பற்றியெல்லாம் நம்பிக்கை இருக்கணும். அதனால் இந்த பாவக்காரமான செயல்களை செய்யக்கூடாது, பாவத்தனமான செயல்களை செய்யக்கூடாது. இதுதான் இப்போது இது நம்ம அந்த நடந்த சம்பவத்தோட ஸ்டோரி சொல்லிட்டோம். இப்போ இது மாதிரி நிறைய வர்ற விஷயங்களில் ஒன்றே ஒன்று உதாரணத்துக்கு சொல்கிறேன். சமீபத்தில் வந்ததுனால அதை சொல்கிறேன். ஒரு கப்பல் வராங்க, எங்கள் கப்பல் வராங்க, அவ்வப்போது சண்டை போட்டுக்கிறாங்க. சண்டை போட்டு பல காலம் பிரிஞ்சு இருக்கிறாங்க, பல மாதங்கள் பிரிஞ்சு இருக்கிறாங்க, திரும்பவும் சேர்றாங்க, திருப்பி வராங்க. ஒரு ஒரு வாட்டியும் வந்து வந்து பார்க்குறாங்க. அப்புறம் வந்து என்கிட்ட கேட்டாங்க, ஏங்க இந்த மாதிரி இருக்கே, நான் எவ்வளவோ பொருத்தம்லாம் பார்த்து சரியாக இருக்குன்னு சொன்னதுக்கப்புறம் தாங்க கல்யாணம் பண்ணோம், அதுக்கப்புறம் கூட எங்களுக்கு ஒத்தே போகலங்க, ஒரே பிரச்சனையாக இருக்குதுன்னு சொல்லி வந்து கேட்குறாங்க. அப்புறம் அவங்க சொல்கிறதெல்லாம் பார்த்தா ஜாதகத்துக்கு கொஞ்சம் மேட்ச் ஆகாத மாதிரி இருக்குது. அவங்க சொல்கிற நடைமுறை சம்பவங்கள் அவங்களோட ஜாதகங்களுக்கு பொருந்தலை. அப்படியே பேசிக்கிட்டே நான் என்ன பண்ணேன், லேப்டாப்பில் அவங்க ஜாதகத்தை செக் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நான் எப்போவுமே மேனுவல் ஜாதகங்களை பார்க்குறதில்ல, கம்ப்யூட்டர் ஜாதகத்தை தான் பார்ப்பேன். அவங்க ஜாதகத்தெல்லாம் செக் பண்ணிவிட்டு பார்த்தேன். பார்த்ததில் எனக்கு சந்தேகம் வருது. பொண்ணோட ஜாதகத்தில் எனக்கு சந்தேகம் இல்லை, பையனோட ஜாதகத்தில் சந்தேகம் இருக்குது. சந்தேகம் வர்றதுனால என்ன பண்ணேன், அவர்கிட்ட பேச்சு கொடுத்துக்கிட்டே ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து கையில் கொடுத்துட்டேன். இதான்ப்பா நீ பிறந்த பர்த் சர்டிஃபிகேட்டுன்னு சொல்லிட்டு, நீ வச்சுருக்கிற ஜாதகம் தப்பு, இதுதான் நீ பிறந்த பர்த் சர்டிஃபிகேட் பார்த்துக்கணும்.
அந்த பையனுக்கு ஒரே ஷாக். ஏன்னா அவன் பர்த் சர்டிஃபிகேட் வேறு, ஸ்கூல் சர்டிஃபிகேட் வேறு. ஸ்கூல் சர்டிஃபிகேட் விட்டு ஜாதகத்தை எழுதி பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணிட்டாங்க. ஒரிஜினல் பர்த் சர்டிஃபிகேட்டு அல்லது ஒரிஜினலாக இருக்கக்கூடிய அந்த ஜாதகத்தை வச்சு மேட்ச் பார்க்கல. என்ன அப்படின்னா, அந்த பொண்ணோட அவன் ஒரு வயசு சின்ன பையன், அந்த பொண்ணோட ஒரு வயசு சின்ன பையன். அந்த பொண்ணை பிடிச்சிருக்குது, வேணும், இது நல்லா மேட்ச் ஆகிற மாதிரி இருக்குது. அதனால் என்ன பண்ணிட்டாங்க, இதை ஸ்கூல் சர்டிஃபிகேட்டே வச்சு அதுக்கு ஒரு ஜாதகத்தை போட்டு அந்த ஜாதகத்தை எடுத்து மேட்ச் பண்ணி பொருத்தமாக இருக்குதுன்னு அதை வச்சு கல்யாணம் பண்ணிட்டாங்க. எப்படி இருக்குது பாருங்கள். அவங்களுக்கு வேணால் அதை அந்த ஜாதகத்து மேலே நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம், ஆனால் நடக்க வேண்டியது சரியாக நடந்துக்கிட்டே இருக்கா இல்லையா? ஸோ இந்த மாதிரி ஜாதகத்திலலாம் நம்மக்கிட்ட துல்லியம் இருக்கணும். அப்படி இல்லாமல் போனால் வரவங்களை அப்படியே நாங்கள் நம்புறதில்லை. அந்த ஜாதகத்தை வந்து மேனுவலாக இருந்ததுன்னா அதை கம்ப்யூட்டரைஸ் பண்ணுவோம். கம்ப்யூட்டரோடு இருந்தால் கூட சரி, கம்ப்யூட்டர் பிரிண்ட்டாக இருந்தாலும் அந்த ஜாதகத்தை பர்த் சர்டிஃபிகேட்டோட அவங்களோட ஒரிஜினலாக அப்படிங்கிறத நாங்கள் செக் பண்ணுவோம். இதில் பெரும்பாலும் ஒரு சில மிஸ்டேக்ஸ்லாம் வர்றது என்ன எங்கே வரும் அப்படின்னா, மிட் நைட்டில் பிறக்கிறாங்க பாருங்க, ராத்திரி 12 மணிக்கு மேலே காலையில் சூரிய உதயத்துக்கு முன்னே பிறக்கிறவங்களுக்கெல்லாம் சில பிரச்சனைகள் வரும். ஜாதகத்தில் சில பிரச்சனைகள் வருது. தேதியை வந்து தப்பு தப்பாக சொல்லிவிடுவாங்க. ஏஎம்னு பிஎம்னு, இந்த நட்சத்திரம் அந்த நட்சத்திரம், இந்த ராசி அந்த ராசி அப்படிங்கிற மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரும். காரணம் என்னென்னா, பஞ்சாங்கத்தின்படி காலையில் சூரியன் உதயமானதான் ஒரு நாள் தொடங்கும். இங்கிலீஷ் கேலண்டர் படி ராத்திரி 12 மணிக்கே ஒரு நாள் தொடங்கிடும். அப்போ ராத்திரி 12 மணிக்கு மேலே அந்த தேதியை மாற்றி சொல்லணும். அதை சொல்ல மாட்டாங்க. பஞ்சாங்கத்தில் இருக்க மாதிரி முந்தைய நாள் தேதியை அப்படியே சொல்லிவிட்டு நேரத்தை வந்து நைட்டு வந்து ஏஎம்னு சொன்னாங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னாக்கா, இன்றைக்கி ராத்திரி ஏஎம், இன்றைக்கி ராத்திரி 12 மணிக்கு மேலே ஏஎம்னா அது மறுநாள் ஏஎம் ஆகும். ஆனால் இன்றைக்கி தேதியை போட்டு ஏஎம் போட்டால் இன்றைக்கி காலையில் ஏஎம்க்கு காட்டிடும். ஸோ இந்த சாதாரண விஷயம் கூட புரிதல் இல்லாமல் இந்த மக்கள் சொல்கிறாங்க, அதை புரிஞ்சிக்காமல் ஜோசியருங்க ஜாதகம் எழுதி கொடுக்குறாங்க. அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் தான் பெரிய சிக்கலை ஏற்படுத்துது. ஆக ஜாதகத்தை வந்து ஏற்கனவே ஒரு பிரச்சனை இருக்குது. திருக்கணிதம் கரெக்டாக, பஞ்சாங்கம் கரெக்டாக, நான் பஞ்சாங்கம் தான் அதை சாரி அந்த வாக்கியம்தான் பார்ப்பேன்னு ஒரு குரூப்பு, திருக்கணிதம் பார்ப்பேன்னு ஒரு குரூப்பு, இதெல்லாம் இருக்குது.
வாக்கியம் வாக்கியம்.
அதை சமாளிக்கிறோம். இப்போ வந்து இந்த ஏஎம் பிஎம் பிரச்சனை, மிட் நைட்டில் பிறந்த குழந்தைக்கு என்ன தேதிங்கிற பிரச்சனை, இதெல்லாம் இருக்குது. இதில் வேறு இவங்க வந்து அழகாக வருஷத்தை மாற்றி கொடுக்குறது அல்லது மாதத்தை மாற்றி கொடுக்குறது அல்லது தேதியை மாற்றி கொடுக்குறது, இந்த மாதிரி மாற்றி கொடுத்து ஸ்கூலில் சேர்க்கும்போது காது எட்டுதான்னு பார்த்து சேர்த்து விட்ருப்பாங்க.
அவங்க ஒரு தேதியை போட்டு அப்படியே கொண்டு வருவாங்க. சர்டிஃபிகேட் இருக்கும், இருந்தால் கூட ஸ்கூலில் சேர்க்கறதுக்காக அந்த காலத்தில் இன்னும் ஒரு சில காரணம் இருக்குது. அரசாங்கத்தில் உத்தியோகம் கிடச்சிதுன்னா ஒரு வருஷம் தள்ளி வேலை செய்யலான்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு வயசை வந்து அதிகமாக சொல்லி கொடுப்பாங்க, சில பேர் கம்மியாக சொல்லி சேர்ப்பாங்க. இந்த மாதிரியான வேலையெல்லாம் இருக்கும். ஆக ஜாதகத்தில் எந்த மாதிரியான அமைப்பு இருக்குதுங்கிறத நாம் ஓரளவுக்கு ஜோசியருங்க என்ன பண்ணணும்னா அதெல்லாம் வந்து சரியாக இருக்கா இல்லையான்றதை வந்து சரி பார்த்துக்கணும். முழுமையாக வரக்கூடிய கஸ்டமரை வந்து அப்படியே நம்பிடுறது கூடாது. நம்புறது இல்லை. நாம் அவங்க சொல்கிறது கரெக்டாக, அவங்க ஜாதகம் கரெக்டாக, அதுக்கு என்ன ஆக போகுது, சில நிமிடங்கள் தான் ஆக போகுது. அது செக் பண்ணி வச்சுக்கணும். நாங்கள் எல்லா ஜாதகம் தந்து கொடுக்குறாங்கன்னா அந்த ஜாதகத்துக்கு மேலே லைட்டில் ரைட் ஹேண்ட் சைடில் ஒரு ஓகே போடுவோம். ஏன்னா அதை நான் வெரிஃபை பண்ணிட்டேன்னு அர்த்தம். அடுத்த வாட்டி வந்தாங்கன்னா அதை வந்து நம்ம வந்து வெரிஃபை பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. சரி, அவங்க ஜாதகத்தை நம்ம ஏற்கனவே வெரிஃபை பண்ணிட்டோன்னு அர்த்தம். வெரிஃபைடு எப்படி ப்ளூ டிக் கொடுத்து பாருங்கள் ட்விட்டர்லலாம், அந்த மாதிரி நம்ம இந்த ஜாதகத்தை செக் பண்ணி அதுக்கு வெரிஃபை பண்ணிக்கிறோம். ஆக ஜாதகத்தை வெரிஃபை பண்ணிவிட்டு பொருத்தம் பாருங்கள். அந்த பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணுங்க. அதுப்போ வந்து பிரச்சனைகள் குறைவாக இருக்கலாம், இல்லைன்னா அதிகமாக தான் ஆகும். உங்கள் விதி எங்கே வரும்னாக்கா மதி மயங்கும் போது தான் விதி வந்து வேலை செய்யும். நீங்கள் தப்பு தப்பாக என்னென்ன பண்ணுறீங்களோ அந்த தப்பில் தான் விதி வேலை செய்யும் மொழியை சரியாக பண்ணும்போது அவ்வளோவா வேலை செய்யாது. அதனால் தவறு பண்ணக்கூடாது. தெரிஞ்சும் பண்ணக்கூடாது, தெரியாமலும் பண்ணக்கூடாது. தெரிஞ்சு பண்ணால் மகா தப்பாகிடும். அதனால் இந்த ஜாதகத்தில் விளையாடுற வேலையை வச்சுக்காதீங்க. பொய்யான ஜாதகம், பொய்யான நேரம், குத்துமதிப்பான நேரம், குத்துமதிப்பான தேதி, அதெல்லாம் வச்சு பார்க்காதீங்க. அதோடு விட்டுடுங்க, பார்க்காதீங்க. வேணும்னா நாடி ஜோசியத்தை வச்சு நாடி ஜோசியம் மூலியமாக நான் ஜாதகத்தை எடுத்து பார்த்துக்கலாம். ஒரு சரியான ஆளுக்கிட்ட ஜாதகத்தை எடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நாடி ஜோசியம் கூட உங்களுக்கு அவங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணிங்கன்னா சரியான ஜாதகம் எடுத்து கொடுப்பாங்க. அவங்களையும் போய் டெஸ்ட் பண்ணிக்கிட்டு உக்காந்துட்டு இருந்தீங்கன்னாக்கா டெஸ்ட் பண்ணுறது வந்து அது நமக்கு ஆபத்தாக கூட முடியலாம். அதனால் சரியான ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ஜோசியர் போங்க. அப்போ அந்த மாதிரி போகிறது தான் நல்லது. ஒரு டாக்டர்கிட்ட போகிறோம், தப்பான ரிப்போர்ட்டை வச்சுக்கின்னு ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம்னா என்ன ஆகும் சொல்லுங்கள்? தப்பான ரிப்போர்ட்டை வச்சுக்கிட்டு யாரதோ ரிப்போர்ட்டை மாற்றி கொடுத்துட்டாங்க. நம்ம அந்த மாதிரி நடக்குதா இல்லையா? இங்கே சில இடத்துல ஆப்ரேஷன்லாம் பண்ணுறாங்க, தப்பான ரிப்போர்ட்டை ஆள் மாறாட்ட ரிப்போர்ட்டெல்லாம் வச்சு பார்த்துட்டு எவ்வளோ பேப்பர்லலாம் வருது, டிவிலெல்லாம் வருது, நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி தாங்க இது. இதுக்கான முக்கியத்துவம் கொடுக்கணும், ஜோசியத்துக்கான முக்கியத்துவம் கொடுக்கணும், ஜாதகத்தான முக்கியத்துவம் கொடுக்கணும். ஜோதிடர் ஜாதகத்தை பார்த்து சொல்கிறாரு. ஜாதகம் பிறந்த நேரத்தின் அடிப்படையில் கணிக்கப்படுவது. பிறந்த நேரம் நீங்கள் சொன்னால் தான் எங்களுக்கு தெரியும். நீங்கள் தப்பாக சொல்லிவிட்டு, குத்துமதிப்பாக சொல்லிவிட்டு, கவனக்குறைவாக சொல்லிட்டீங்கன்னா அது எல்லாமே முதல் கோணல் முற்றும் கோணலாக போயிடும். அதனால் சரியான ஜாதகத்தை எழுதி வச்சுக்கோங்க. இல்லைன்னா நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம், வந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.